அப்படியே தள தள தளன்னு எப்படி கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. இப்படி இருக்கணும். சூப்பராக மணக்க மணக்க நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் எப்பயுமே நம்ம செய்யறதுதான். ஆனால் இன்னைக்கு sambar podi செஞ்சு அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் செய்ய போகிறோங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் காய் இருக்கிறதே தெரியாத ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ருசியும் நல்லா இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதில்ல. lunch box ரெசிபிக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா மழை பெய்யறப்ப அப்படி சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, தட்டு தட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படியே இந்த நெய்யோடு சேர்த்து அப்படியே கையில் எடுத்து கொஞ்சம் இந்த ஊறுகாயும் வச்சு அப்படியே ஒரு வத்தலும் எடுத்து மலை சாரல் மாதிரி அப்படியே நம்ம மிச்சரையும் தூவி விட்டு சாப்பிட்டு பார்த்துருவோமா? சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை 5th இருந்து 31 வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா 1 kg and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாம்பார் சாதம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதெல்லாம் ஊற வச்சுக்கலாங்க. நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. இது வந்து சீரக சம்பா அரிசி. இதே தான் எடுக்கணும்னு கிடையாது. பச்சை அரிசியிலையும் செய்யலாம். நார்மலாக வீட்டில் சாப்பாடு வைக்கிற பொன்னி அரிசியிலையும் செய்யலாம். சோனா மசூரியில செய்யலாம். நொய் அரிசியிலையும் செய்யலாம். ஈவன் பச்சை அரிசியிலையும் செய்யலாம். எனக்கு வந்து சீரக சம்பா அரிசியில பண்ணும் போதும் அதோடைய சுவையும் மனமும் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற அரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா 200 கிராம் ஆகுதுங்க. இந்த கிளாஸ்ல தான் நான் அரிசி எடுத்தேன். இதே கிளாஸ்ல தாங்க பருப்பும் அளவு எடுக்கணும். ஒரு கிளாஸ் அரிசினா அரை கிளாஸ் பருப்பு. நான் அரை கிளாஸ் பருப்பை ரெண்டு வகையான பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒன்று துவரம் பருப்பு, இன்னொன்று மசூர் தால், அதாவது மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட இந்த மைசூர் பருப்பு இருந்தா போடுங்க, அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு கால் கிளாஸ், மைசூர் பருப்பு கால் கிளாஸ், டோட்டலா அரை கிளாஸ் பருப்புங்க. இப்போ இதை கழுவிக்கலாம்.
இதை தண்ணியில் 2 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நல்லா அலசியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஜஸ்ட் இது ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதுங்க. அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ சாம்பார் பொடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 5 காஷ்மீர் மிளகா, 5 நார்மல் மிளகா, 2 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதோடைய சின்னதாக 3 கியூப்ஸ் கட்டி பெருங்காயமும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிளேட்ல இருக்கிற தவிர மீதி எக்ஸ்ட்ரா பொருள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கருவேப்பிலையும் தேவைப்படுங்க. நான் எடுத்திருக்கிற பொருட்களுடைய அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகு வெந்தயம்லாம் இதை விட அதிகமாச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ இதே அளவே Follow பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் போடும்போது தான் சுவையும் மனமும் ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் இது உங்ககிட்ட இல்லைன்னா தூள் பெருங்காயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுக்கணுங்க. வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் இதிலே கொட்டிடலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இது எல்லாத்தையும் செவக்க வறுக்கணுங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையிலையும் போட்டுடலாம். இது கம்மியான அனல்லே நீங்கள் வறுத்தீங்கன்னா தான் நல்லா மணமாக இருக்குங்க. இது தீஞ்சு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக கசப்பு தன்மை வரும். இதையே நீங்கள் பிசிபில்லாபாத் மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொப்பரை தேங்காயும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பட்டை ஒரு கிராம்பும் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது நல்லா ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் ரெண்டுக்குமே சுவை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதுலேயே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுது. இதுலேயே அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 5-6 வெந்தயமும் போட்டுக்கலாம். 5-6 மிளகு போட்டுக்கலாம். அடுத்தது அரை கப் வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது கிட்டத்தட்ட 2 கைப்பிடி இருக்கும். வெங்காயம் நல்லா இப்படி செவந்துடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் ருசி நல்லாயிருக்கும். அடுத்தது இதுலேயே 4 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கலாம். ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம், போதுங்க. இனிமேல் தேவையான காயெல்லாம் போட்டுடலாம். அவரைக்காய் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் ஒரே ஒரு கேரட்டும் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு முள்ளங்கியும் போட்டுக்கலாம். அடுத்தது பீன்ஸும் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். நியூக்கல் காயும் ஒன்று சின்னதாக போட்டுக்கலாம். அடுத்தது மீடியம் சைஸ் 3 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். மீதி காயெல்லாம் முன்னாடியே கட் பண்ணிட்டேங்க. கத்திரிக்காய் மட்டும் இப்போ தான் கட் பண்ணேன். அதாவது போடும்போது தான் கட் பண்ணோம். முன்னாடியே கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காயோட கலர் மாறிடும், அப்புறம் கார ஸ்மெல் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். காய் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரியும் சேர்த்துக்கலாங்க. பட் இந்த காயெல்லாம் போடும்போது அதுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட முருங்கைக்காய் வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் இது வெந்து வரும்போது அப்படியே நார் நாராக அங்கங்கே இருக்கும். சின்ன பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் மெயினான்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கேரட் ரொம்ப முக்கியம். ஈவன் நியூக்கல் காய் போட்டு பாருங்க, இந்த சாம்பாருக்குன்னு ஒரு தனி சுவையை கொடுக்கும். அது என்ன சப்புன்னு தானே இருக்குது, அது என்ன டேஸ்ட் தரப்போகுதுன்னு நிறைய பேர் போட மாட்டாங்க.
பட் அது உடம்புக்கும் நல்லது, ருசியும் சூப்பராக இருக்கும். இந்த காயை பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கலாங்க. இதிலே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இந்த காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச மசாலாவும் இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. வறுத்த மசாலாவை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் இருந்தால் போடுங்க, ஜஸ்ட் அது ஒரு கலருக்காக தான், இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. sambar podi அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. நம்ம செய்ய போகிற சாம்பார் சாதத்துக்கு ருசியும் மனமும் கொடுக்கக்கூடியது இந்த சாம்பார் பொடி தாங்க. இந்த மாதிரி சாம்பார் பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய முடியலன்னா இருக்கவே இருக்குது cook with Sangeetha masala. So நம்ம கிட்ட சாம்பார் பொடி இருக்குங்க. ஸோ டிஸ்பிளேவில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம சாம்பார் பொடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களில் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. அவங்களாம் இப்போ நான் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் யூஸ் பண்ணலாம், நார்மலாக வைக்கிற சாம்பாருக்கும் யூஸ் பண்ணலாம், டிஃபன் சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் பொடி வந்து நம்ம கிட்ட நிறைய மூவிங் இருக்குங்க. மோஸ்ட்லி வாங்குறவங்க 1 கிலோ வாங்குறீங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை நான் இந்த சாம்பார் பொடி அரைக்கிறேன். அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னுடைய சாம்பார் பொடியோட ஸ்பெஷலே இந்த கட்டி பெருங்காயம் தாங்க. ஸோ கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம், அதே மாதிரி பவுடர் பெருங்காயமும் நம்ம கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பொடியை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. காய் நல்லா எண்ணெயிலே முக்கால்வாசி வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும் போதும் நமக்கு சாம்பார் சாதம் ரொம்ப ருசியாக இருக்கும். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். நான் பழமாக பெருசாக 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கியூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இதுலேயே 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். மீடியமான அனல் வச்சு இதை கிளறி கொடுத்துடலாம். இந்த தக்காளியும் வதங்கி வரட்டுங்க. புளி கம்மியாக ஊற்றி இதுக்கு தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு புளி வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக Follow பண்ணுங்க. தக்காளியும் வதங்கிடுச்சுங்க. இனிமேல் நம்ம அரைச்ச சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான், நமக்கு எந்த அளவுக்கு மசாலா டேஸ்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து இதில் 3 டீஸ்பூன் போடுறேங்க. நம்ம மசாலா பொடியாக இருந்தாலும் இதுக்கு 2 to 3 teaspoon போட்டுக்கலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் வெறும் மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க. சின்ன பசங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் மைல்டாக காரம் போட்டிங்கன்னா போதும். ஜஸ்ட் ஒரு 10 to 20 second இந்த மசாலாவை எண்ணெயிலே கிளறி கொடுத்தா போதுங்க. இனிமேல் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த கிளாஸில் தாங்க 1 கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் பருப்பு எடுத்தோம். ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து 5.5 to 6.5 class வரைக்கும் தண்ணி வைக்கலாங்க. சாம்பார் சாதத்தோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். உடனே சாப்பிடணும்னா 5.5 கிளாஸ் வைக்கலாம். இல்லை கொஞ்சம் தளர்வாக வேணும், லேட்டாக சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 6 to 6.5 வரைக்கும் வைக்கலாம். இப்போ நான் இதில் 6 கிளாஸ் தண்ணி அளந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ கொதிக்கிற தண்ணி இதிலே ஊற்றிடலாம்.
தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது புளி தண்ணி ஊற்றிக்கணுங்க. நான் சின்னதாக ஒரு துண்டு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை அப்படியே வேணாலும் போட்டுடலாம், இல்லை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு இந்த தண்ணி வேணாலும் ஊற்றலாம், நம்ம விருப்பம் தாங்க. ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி புளி தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் போயிடும். ஸோ கொஞ்சமாக ஊற்றுங்க போதும். நான் எந்த அளவுக்கு புளி காமிக்கிறேன் பாருங்கள். 200 கிராம் அரிசிக்கு இந்த அளவு போதும். புளி தண்ணி இதிலே ஊற்றிடலாம். மொத்தம் அப்போ பார்த்தீங்கன்னா கணக்கு 6.25 கிளாஸ் ஆகுது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கணுங்க. நான் இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சு இது எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். ஏற்கனவே காய் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து தாங்க போடணும். இது கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாகவே இழுக்கும். இப்போ கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு பாருங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்து வரும்போதும் இந்த தக்காளியில் இருக்கிற புளிப்புலாம் நல்லா இறங்கிடும். அப்போ புளிப்பு தன்மை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால இப்பயே பார்த்துட்டு புளிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் புளி தண்ணியை அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ அரை கைப்பிடி கொத்தமல்லி தலையால பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கலர் கலரிடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லா நிறைய போடணும், மணம் சூப்பராக இருக்கும். இனிமேல் அரிசி போட்டுடலாங்க. ஊற வச்ச அரிசி பருப்பு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாம். இப்போ இதிலே நெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தாங்க. இதெல்லாம் சேர்ந்து அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு தடவை உப்பு டேஸ்ட் பாருங்க. அப்படியே கொஞ்சம் சுருன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போதான் இது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் காய் இருக்கிறதே தெரியாத ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ருசியும் நல்லா இருக்கும். இது நல்லா மழை பெய்யறப்ப அப்படி சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்லா கூலாக இருக்கு. இந்த டைம்க்கு இந்த சாம்பார் சாதம் சாப்பிட்டா அப்படியே தேவாமிர்தமா இருக்குங்க. இனிமேல் நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இது 3 விசில் விட்டுறலாங்க. நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து இருக்கு இதுக்கு விசில் எப்படி விடணும்னு சொல்லிட்டு. நான் இன்னைக்கு எடுத்தது சீரக சம்பா அரிசி. இதுக்கு 3 விசில் போதுங்க. 3 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, 3 விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு எப்பயுமே தண்ணி நிறையா வைப்போம். குக்கர் விசில் வரும்போது தண்ணி வெளியே அடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன Follow பண்ணணும்னு கேட்டால் குக்கர் நல்லா அகலமானதாக இருக்கணுங்க. அப்பதான் தண்ணி வெளியில வராது. அதே மாதிரி குக்கர் மூடி இந்த மாதிரி கொஞ்சம் மேலே நல்லா தூக்குனாப்புல பெருசாக இருக்கணும். குக்கர் ஆவி போட்டும் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். இன்னும் கூட வேணால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. பட் நான் வந்து சாப்பிடும் போது கொஞ்சம் நெய் ஊற்றிப்பேன். இப்போ அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். அப்படியே தள தள தளன்னு எப்படி கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி இருக்கணும். சாம்பார் சாதம் தளர்வாக இருந்தால் தான் ருசியாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 கிளறு கிளறணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே குழஞ்சி வந்துடும். ஒவ்வொரு அரிசிக்கும் தண்ணி அளவும் மாறும். ஸோ அதுவும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். பருப்பு ரொம்ப அதிகமாக போயிட்டா அப்படியே கட்டி ஆகிடும். இந்த மாதிரி தளர்வாக இருக்காது. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
பாருங்க, நான் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ செஞ்ச உடனே இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சுருங்க. ரொம்ப நேரத்துக்கு நீங்கள் வச்சுருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாம்பார் சாதம். இந்த சாம்பார் சாதம் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுக்க போகிறேங்க. தேவாமிர்தமாட்டம் இருக்கிற நம்ம சாம்பார் சாதத்தை அப்படியே இலையில கொட்டி சாப்பிட்டா சொல்லணுமா என்ன? இப்போ இதுக்கு தொட்டுக்க நம்ம சேனலில் போட்ட மாங்காய் ஊறுகாய் பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதில்லை. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது மேலே கொஞ்சம் நெய் விருப்பப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. தொட்டுக்க எனக்கு ரொம்ப பிடிச்ச மிக்சர். சாம்பார் சாதம்னா வத்தல் இல்லாமலா அதுவும் வச்சிருவோமா? இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. சாம்பார் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த நெய்யோடு சேர்த்து அப்படியே கையில் எடுத்து கொஞ்சம் இந்த ஊறுகாயும் வச்சு அப்படியே ஒரு வத்தலும் எடுத்து மலை சாரல் மாதிரி அப்படியே நம்ம மிச்சரையும் தூவி விட்டு சாப்பிட்டு பார்த்துருவோமா? வாவ், இந்த மழைக்கும் சூடான சாம்பார் சாதத்துக்கும் வாவ் வேற லெவலாக இருக்கு. இந்த மாங்காய் ஊறுகாய் அப்படியே அல்டிமேட்டுங்க. நம்ம சேனலில் இருக்குது, ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் மாங்காய் ஊறுகாய் பற்றி நிறைய பேர் அதே மாதிரியே செஞ்சு சேல் பண்ணுறக்கா, எனக்கு ஒரு சின்ன இன்கம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. Thank you so much. எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு. இதில் முக்கியமான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வறுத்து அரைச்சி போட்ட சாம்பார் பொடி, அதுதான் இதுக்கு அவ்வளோ ருசியும் மனமும் கொடுக்கும். எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கு பாருங்க, இப்படி இருக்கணும். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். ஓ my God, அவ்வளோ ருசியாக இருக்குது. தேவாமிர்தம்னா என்னன்னு தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்லுங்க, அப்படி இருக்கு. நிஜமாக சொல்கிறேன், சின்ன பசங்க கூட சாப்பிட்லாம். காரெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. சாம்பார் பொடி உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். எத்தனை பேருக்கு சாம்பார் சாதத்துக்கு மிச்சர் பூந்திலாம் வச்சு சாப்பிட்டா பிடிக்கும்னு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஈவன் எனக்கு வந்து முறுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வீடியோவில் அந்தந்த இடத்துல என்னென்ன டிப்ஸ் கொடுத்தனோ ப்ளீஸ் அதை அப்படியே Follow பண்ணுங்கள். சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, தட்டு தட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு தண்ணி அளவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிட்டா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் கம்மியாக வச்சிங்கன்னா புட்டு மாதிரி ஆகிடும். அதே மாதிரி பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக கட்டி ஆகிடும். ஸோ அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் தளர்வாக வச்சிங்கன்னா இது லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இன்னும் நிறைய பேர் Follow பண்ணாம இருக்கிறீங்க, ப்ளீஸ் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் Follow பண்ணிட்டு வந்துருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.